மன்னித்துவிடுங்கள் அம்மா. கிராமத்தில் பிறந்து வளர்ந்த கோபி தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடி நகரத்தில் உள்ள தன்னுடைய அத்தையின் வீட்டிற்கு சென்றான். அத்தை வீட்டில் தங்கிக் கொண்டு தினமும் காலையில் வேலை தேடுவது வழக்கம். ஓய்வு நேரத்தில் மாமா அத்தை இருவரும் நடத்தி வந்த மளிகை கடையில் வேலை பார்ப்பது வழக்கமாக கொண்டிருந்தான். மாமா அத்தை இருவரும் மதியம் சாப்பிடுவதற்கு வீட்டிற்கு செல்வது வழக்கம். அப்படி வீட்டிற்கு செல்லும் பொழுது கோபி மட்டும் தனியாக கடையை பார்த்து கொள்வான். அங்கிருந்த இளைஞர்கள் கோபிக்கு நண்பர்களாயினர். ஓய்வு நேரங்களில் அந்த நண்பர்களோடு சேர்ந்து ஊரை சுற்றுவது கோபிக்கு வழக்கமாகிற்று. சிகரெட் பிடிப்பது, மது குடிப்பது, இப்படி தீய பழக்கங்களை ஒவ்வொன்றாக நண்பர்கள் கோபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். முதலில் தயங்கி தயங்கி ஆரம்பித்தவன் பின்பு தயக்கமே இல்லாமல் தைரியமாக அந்த பழக்கத்தை தொடர்ந்தான். தீய பழக்கங்கள் அதிகரிக்கவே அதை நிறைவேற்றிக் கொள்ள கோபிக்கு பணம் நிறைய தேவைப்பட்டது. கடையிலிருந்து பணத்தை எடுக்க ஆரம்பித்தான். மாமா அத்தை இருவரும் வெளியில் சென்ற பிறகு 50 ரூபாய் 100 ரூபாய் நோட்டுகளை எடுத்து தன்னுடைய நண்பர்களை வரவழைத்து அவர்களிடம் கொடுத்து அனுப்புவது அவனுக்கு வழக்கமாயிற்று. இப்படி ஒரு வாரம் முழுவதும் சேமித்த பணத்தை வைத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் நண்பர்களோடு இணைந்து கோபி ஊரை சுற்றி உல்லாசமாக இருந்து வந்தான். அத்தையும் மாமாவும் தன்னுடைய வீட்டிற்கு மதியம் சாப்பிட செல்லும் பொழுது கோபி தன்னுடைய நண்பர்களை வரவழைத்து அவர்களிடம் பணத்தை கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். ஒரு நாள் அத்தை இதை கண்டுபிடித்து விட்டார். ஆனால் இதை மாமாவிடம் எப்படி சொல்வது? அவரிடம் சொன்னால் தன்னுடைய அக்கா பையனை பற்றி தன்னிடமே குறை கூறுகிறாளே என்று வருத்தப்படுவாரே. இதை நாம் தான் சரி செய்ய வேண்டும் என்று அத்தை மனதிற்குள் நினைத்து கொண்டு அன்று மதியம் கடையில் அத்தை மட்டும் தனியாக இருந்து கொண்டு கோபியை வீட்டிற்கு சென்று வா என்று அனுப்பி வைத்தார். அந்த நேரம் கோபியின் நண்பன் ஒருவன் தயங்கியபடி அந்த கடை பக்கம் வந்தான். அத்தையை பார்த்துவிட்டு அவன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து செல்ல முற்பட்டான். அத்தை அவனை தடுத்து நிப்பாட்டி, கோபி உன்னிடம் 100 ரூபாய் கொடுக்க சொன்னான், தினமும் நீ வாங்கி செல்வது வழக்கம்தானே என்று 100 ரூபாய் நோட்டை அத்தை அவனிடம் கொடுக்கின்றார். வழக்கம் போல் கோபி தன்னுடைய நண்பர்களை மாலையில் சந்தித்தான். அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நண்பன் கோபியிடம், உன் அத்தை மதியம் 100 ரூபாய் கொடுத்தார்கள், நீ தினமும் பணத்தை அத்தைக்கு தெரிந்துதான் எடுக்கின்றாயா என்று கேட்டான். இதை கேட்ட கோபி அதிர்ச்சியடைந்தான். குற்ற உணர்வால் தவித்து போனான். மறுநாள் கடையில் அத்தை மட்டும் தனியாக இருந்தபோது அத்தையிடம் சென்று என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டான். அத்தை அங்கிருந்த காய்கறி கூடையில் அழுகிய உருளைக்கிழங்கோடு இஞ்சி கிடப்பதை எடுத்து அழுகிய உருளைக்கிழங்கை வெளியே தூக்கி போட்டுவிட்டு இஞ்சியை கழுவி வைத்தார்கள்.
அழுகிய பொருளோடு இருந்தாலும் இந்த இஞ்சி தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்வதில்லை. இது ஒரு நாளும் கெட்டுப்போவதில்லை. இது போலல்லவா நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நண்பர்களிடம் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது நல்ல பழக்கத்தை மட்டும்தான். நீ மாறுவாய் என்று நான் நம்புகிறேன். இதை நான் கண்டிப்பாக உன் மாமாவிடம் சொல்ல மாட்டேன். தைரியமாக இரு என்று அத்தை கூறினார். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என்று கோபி கேட்டான். நான் அம்மா இல்லை உனக்கு, அத்தை என்று அத்தை கூறினார். இல்லை, நீங்கள் தான் எனக்கு அம்மா என்று மீண்டும் கோபி அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டான்.